அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நான் பகவதி சுந்தரி. நான் இப்போ உங்களோட என்னுடைய கருத்துக்களை நம்ம தேசத்துக்கு பணியாற்றிட்டுருக்கிற இளம் வீர பெண்மணிகள், நம்மளோடு இப்போ வாழ்ந்துட்டுருக்கிறவங்களை பற்றி பேச போகிறேன். குறிப்பாக மூன்று பெண்களை பற்றி தான் நான் பேச போகிறேன். நம்மளுடைய 74வது ஆண்டு, 74வது சுதந்திர தின விழா, I am sorry to correct it, 74வது சுதந்திர தின விழாவில் மேஜர் ஸ்வேதா ஷெட்டிங்கிறவங்க கொடியை ஏற்றி பட்டொளி வீசி பறக்க விட்டவர். அவங்க வந்து நம்ம சென்னையை சேர்ந்த ஓடிஏல இராணுவ பயிற்சி பெற்றவங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அவங்க பேசிக்காக ஒரு பி மெக்கானிக்கல் இன்ஜினியர். ஒரு என்ஜினியர் இன்றைக்கி தேர்ந்தெடுக்கக்கூடிய தொழில்கள் என்ன என்னன்னு தெரியும். அதை விட்டுட்டு அவங்க எப்படி இராணுவத்தில் பணிபுரிய வந்திருக்காங்க. இது மாத்திரம் இல்லை, இந்த அதே ஆண்டில் ஜூன் மாதம் மாஸ்கோவில் நடந்த விக்டரி டே பரேடில் அவங்க நம்ம இராணுவத்துடைய முப்படை பிரிவுகளையும் தலைமை தாங்கி கொடியை ஏந்தி அவங்க அணிவகுப்புக்கு போகிறாங்க. இதுவும் நம்ம நாட்டுக்கு ஒரு பெண்ணாக அவங்க செய்தது ஒரு சிறந்த செயலாக நான் கருதுகிறேன். இது போக 77வது ஆண்டு சுதந்திர தின விழாவில் ரெண்டு இளம் பெண்கள் நம்ம பாரத பிரதமரோட நம்ம தேசிய கொடியை ஏற்றுறாங்க. ஒருத்தர் வந்து மேஜர் நிகிதா நாயருங்கிறவங்க, இன்னொருத்தங்க வந்து மேஜர் ஜாஸ்மின் கவுருங்கிறவங்க. இதில் இந்த நிகிதா நாயருங்கிற பெண் வந்து ஒரு பரதநாட்டிய கலைஞர். அது போக அவங்க வந்து பூனேயில் நடந்த 1993ஆம் ஆண்டு நடந்த அழகி போட்டியில் மகுடம் சூடுறாங்க, வெற்றி பெற்று மகுடம் சூடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அழகி பெண்மணிக்கு என்ன எதிர்காலம் இருக்குதுன்னு நம்ம எல்லாரும் இன்றைக்கி கண்கூடாக பார்த்துட்ருக்கோம். ஆனால் அவங்க தேர்ந்தெடுத்தது ரொம்ப கடுமையான ஒரு இராணுவ பயிற்சி கொண்ட வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதெல்லாம் நம்ம தேசத்துக்கு நமக்கு அவங்க பண்ணுற ஒரு அரிய மகத்தான சேவை. இதே மாதிரி இந்த ஜாஸ்மின் கவுருங்கிற பொண்ணும் பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸு பொண்ணு. அவங்க நினச்சிருந்தா எப்படிப்பட்ட ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கையை, ஒரு பெரிய தொழில் வர்த்தகம் அது இதுன்னு வாழ்ந்திருக்கலாம். அதையெல்லாம் விட்டு அவங்க எல்லாரும் நம்ம தேசத்துக்காக, நமக்காக, நம்மளை பாதுகாக்கிற ஒரு மகத்தான சேவையில் அவங்க ஈடுபட்டிருக்கிற அந்த வீர மங்கைகள், இளம் மங்கைகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுண்டு இதோடு என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.